செவ்வந்தியினுடைய தொலைபேசியை பரிசோதனை செஞ்சவங்க கிட்ட தான் என்னோட பேர் எப்படி இருந்ததுன்னு கேட்க வேணும் அப்படிங்கிறத நாமல் ராஜபக்ஷ வந்து சொல்லியிருக்காரு. செவ்வந்தியினுடைய தொலைபேசியில உங்களோட பேர் எப்படி சேவ் பண்ணப்பட்டிருக்கும்னு நாமல் ராஜபக்ஷவிடம் ஒரு ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இப்படி பதில் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லும் போது செவ்வந்தியினுடைய தொலைபேசியை பாக்குறதுக்கு அநேகமானவங்க ஆர்வமா இருக்கீங்கன்றது தெரியுது. ஆனா இந்த கேள்வி வந்து தொலைபேசியை வந்து பரிசோதனை செஞ்சவங்க கிட்ட தான் கேட்க வேணும். பரிசோதனை செஞ்சவங்க பார்த்துட்டு அவங்க வந்து என்னோட பேர் எப்படி சேவ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொன்னா நல்லது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஊடகவியலாளர் கேட்கிறாரு, மகே ராஜபக்ஷ அப்படிங்கிற ஒரு பேரும் சேவ் பண்ணப்பட்டிருக்கே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாமல் சொல்றாரு, இப்போ சிலருக்கு வந்து ராஜபக்ஷாக்கள் தான் கனவுல கூட வராங்க போல, நாமல் அப்படின்னு அவங்களோட கட்சியிலையும் ஒரு ஆள் இருக்காரு, ஒருவேளை அது அவரோட பேரா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. நாமலுங்கிற பேரை கேட்டதும் என்ன நினைவு வந்தது? சந்தோஷம்தான். பொதுவாவே பெண்கள் வந்து அவங்களோட காதலனுடைய பேருக்கு முன்னாடி எனது அப்படிங்கிற அவங்களோட பேருக்கு முன்னாடி மகே அப்படிங்கிறத வந்து சேர்த்துப்பாங்க. ஒருவேளை இது கூட அப்படியா இருக்கலாம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு.